கன்னிராசி பெருமாள் வந்து உங்களை பார்க்கக்கூடிய மாசம், இறந்த முன்னோர்கள் வந்து உங்களை பார்க்கக்கூடிய மாசம், பெண் பரிவார தெய்வங்கள் உங்களை பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். அறிவு சார்ந்த விஷயத்துல எல்லா பேங்கு அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு எல்லா இதுலயும் பெருசிய லெவலுக்கு போறது யாருன்னா அந்த கன்னிராசி மட்டும்தாங்க. புதுசா தொழில் வேலை ரெண்டுத்துலயும் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ பதினாறாம் தேதிக்குள்ள, நான் சொல்றது புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள பிரச்சனை சரியாகும். திருமண தடை கிடையாது, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, எல்லாமே நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்கா அமையுது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை மட்டும் கரெக்டா மைண்ட்ல கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிருங்க. இது நடக்கணும், இதை முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை முடிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு வருது. நீங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இவ்வளவுதான் பணம் வரணும், இந்த மாசம் ஆஹ் செலவு இருக்கான்னு பார்ப்பீங்க. ஆனா டபுளா செலவு வந்துடும். பன்னிரெண்டாம் வீட்டு சூரியன் புதனோட சேர்க்கறதுனால வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் இருக்குது. அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். பெருமாளுக்கு உகந்த மாசம், எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பு உகந்த மாசம்னா அந்த புரட்டாசி மாசம் தான். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினான விசேஷம், இதை மறந்துடவே கூடாது. எல்லாருமே இறந்தவங்களுக்கு மெயினா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மகாலய அமாவாசையை விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி திரும்ப நவராத்திரி ஆரம்பம். எல்லாருமே பெண்கள் ஆறாம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை கரெக்டா பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் பதினஞ்சாம் தேதி ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுதான் அந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே பாருங்க கன்னிராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கன்னிராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. பயங்கரமான ஒரு அறிவாற்றல் கொண்ட ராசி இந்த கன்னிராசியை சொல்றாங்க. ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அது சுறுசுறுப்பா அந்த வேலையை பார்க்கக்கூடிய ஒரே ராசினா அந்த கன்னிராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னிராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா அந்த கன்னி தான். அறிவு சார்ந்த விஷயத்துல எல்லா பேங்கு அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு எல்லா இதுலயும் பெருசிய லெவலுக்கு போறது யாருன்னா அந்த கன்னிராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாசம் நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ யாருக்கு யூஸோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல் பாத்துங்க. நீங்க எல்லாருமே இந்த வீடியோ கண்டிப்பா கன்னிராசியில பிறந்தவங்க கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு பலன் உங்களுக்கு கன்னிராசியை பொறுத்தவரை.
ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி இந்த கன்னி ராசி. அங்கே வந்து சூரிய பகவான் வந்து நிக்கிறாரு. அடுத்து இல்லாம புதாதித்ய யோகம் சொல்ல புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. இந்த மாசத்துடைய கிரகத்தோட அமைப்பு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசிலேயே பாருங்க, யாருன்னா சூரியன் புதன் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா பத்தாம் இடத்துல குரு பகவான், உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாதத்துல பாருங்க சுக்கிரன் கேது சேர்ந்து சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஆனா ரெண்டு கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. ஒண்ணு கரெக்டா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. அடுத்து இருபத்தி மூணாம் தேதி புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு சுக்கிரன் வர்றாரு. இதான் கிரகத்துடைய அமைப்பு. இது நல்ல ஒரு சரியாந்திர நேரம். எப்படி சரியாந்திர நேரம்? லைஃப்ல நமக்கு வெற்றி கிடைக்கணும்னா அந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை மட்டும் கரெக்டா மைண்ட்ல கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிருங்க. இது நடக்கணும், இதை முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை முடிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு வருது. நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. எப்படி சிம்ம ராசி ஆல்ரெடி நீங்க தைரியமா தான் இருப்பீங்க அந்த கன்னி ராசியில பிறந்தாலும். இப்ப சூரியன் வந்தாலும் கொஞ்சம் அதிகமா தைரியம் வரும். சரி பாத்துக்கலாம் வா அப்படிங்கிற தைரியம்னா இதுக்கு முன்னாடி நிறைய செலவுகள் நீங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. கண்டிப்பாங்க பொருளாதார வருமானத்துல யார் ஜாதகத்தை தசாபதி நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒண்ணு இருந்தாலும் நிறைய இந்த பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது மருத்துவ செலவோ விரைய செலவோ நிறைய ஒரு தடைகளோ நண்பர்களோ திரு வேலை உத்தியத்துல தடையோ இல்ல கூட்டாளி பிரச்சனையோ திருமணத்துல தடையை பாக்குறதோ இல்ல படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையை பாக்குறதோ தொழில ஒரு இழப்புகளை பாக்குறதோ ரொம்ப செலவுகளை அதிகமா குடும்பத்துல பாக்குறது யாரும் நீங்க எல்லாம் பாத்துருப்பீங்க. நீங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இவ்வளவுதான் பணம் வரணும் இந்த மாசம் ஆஹ் செலவு இருக்கான்னு பாப்பீங்க. ஆனா டபுளா செலவு வந்துருக்கும். இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆவணி மாசம் ஃபுல்லாவே பாருங்க, பொருளாதாரம், வருமானம், தொழில், உத்தியோகம் இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கை வச்சிருப்பாரு. இல்ல உடம்பு ஆரோக்கியத்துல பாருங்க, உங்களுக்கு ஸ்கின்னோ இல்ல தலைவலியோ தலைபாரமோ கால்வலியோ இதாச்சும் ஒரு பிரச்சனையோ ஒரு மருத்துவ செலவை நீங்க பார்த்துருப்பீங்க ரீசெண்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி. இது மாதிரி அமைப்புகள் நீ கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். யாருடைய ஜாதகத்துல தசாபதி சரியில்லை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஆனா இப்ப எல்லாமே மாறும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஹெல்த்தா இருந்தா போதும்ல, ஹெல்த்தா இருந்தா எது வேணாலும் பாத்துக்கலாம். இப்ப நல்ல ஒரு ஹெல்த்தை சூப்பரா கொடுக்குறாரு, ஆரோக்கியத்தை அற்புதமா கொடுக்குறாரு. எப்படி நல்ல ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும், உடம்புல நல்ல சேஞ்ச் கிடைக்கும். இப்ப புதுசா தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைரியமா நான் பண்ண சொல்லிடுவேன். இப்ப யாருடைய ஜாதகத்துல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கோ அவங்க எல்லாமே பண்ணி பாருங்க, தொழில் சூப்பரா இருக்கும். ஏன் தொழில் நீங்க பண்ண சொல்றீங்க, என்ன காரணம்? நல்லா பாருங்க, புதன் பகவான் வந்து ராசியில வந்து உச்சமான தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? சனி பகவானை டைரக்டா பாக்குறாரா? அப்ப எத்தனை பேர் தொழிலாளியா இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே முதலாளியாகக்கூடிய காலம் தான் இந்த புரட்டாசி மாசம். பெருமாள் வந்து உங்களை பார்க்கக்கூடிய மாசம், இறந்த முன்னோர்கள் வந்து உங்களை பார்க்கக்கூடிய மாசம், பெண் பரிவார தெய்வங்கள் உங்களை பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். அப்ப இந்த மாசத்துல பாருங்க, புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, ஆரம்பிச்சு பாருங்க, பயங்கர லெவலுக்கு போவீங்க. கன்னி ராசி மட்டும் ஏன்னா அந்த மாசத்துல திருமண பேச்சே இல்லை, திருமண சுபமுகூர்த்தமே கிடையாது. புதுசா தொழில் வேலை ரெண்டுத்துலயும் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ பதினாறாம் தேதிக்குள்ள, நான் சொல்றது புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள பிரச்சனை சரியாகும். நல்ல வேலை கிடைக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே, படிப்புகளில் ஒரு நல்ல அனுகூலம். அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு மட்டும் கிடைக்கும் மட்டும் பாருங்க. இதுல கே கண்டிப்பா யாருக்கெல்லாம் லக்னத்தை சூரியன் இருக்கோ அவங்களாம் இப்ப எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஒண்ணு பதினாறுக்குள்ள கண்டிப்பா கிடைச்சிடும். புரட்டாசி மாசம் பதினாறுக்குள்ள அரசாங்க வேலைகளை எத்தனை பேர் மட்டும் மாறுவா மட்டும் பாருங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். தொழில் அரசியல் அரசாங்கம் வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகம் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் காத்திருக்குது. ஏன் எதனால சொல்றீங்க வெளிநாட்டை மட்டும் நீங்க அதிகமா அழுத்தி சொல்றீங்களே? பன்னிரெண்டாம் வீட்டு சூரியன் புதனோட சேர்க்கறதுனால வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கலாம் ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் இருக்குது. ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனா நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் சரி, அது எது சம்பந்தமா இருந்தாலும் சரி, ஒண்ணு வீடு இடம் பூமி சம்பந்தமா இருந்தாலும் சரி, இல்ல வேலை சம்பந்தமா இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தம், எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் அந்த வழக்கை உடைச்சிருவீங்க. வழக்குகள் உங்க பக்கம் சாதகமா அமையும். உங்க பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பாருங்க, பாத்துக்கிட்டு இப்ப எடுத்து பாருங்க பலனை. இப்ப வல்லனா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா உண்டு. குழந்தை பாக்கியம், திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்க அனுகூலமா வரக்கூடிய பக்கா அமையுது. இப்ப நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலாம், கண்டிப்பா திருமணம் சாதகமா வந்துடும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசி வச்சு ஐப்பசி மாசம் முடிப்பா பாருங்க திருமணத்தை, சூப்பரா இருக்கும். திருமண தடை கிடையாது, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, எல்லாமே நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்கா அமையுது. யாருக்கு? இந்த கன்னிராசிக்காரர்கள். உடம்புல நோய் தாக்கங்கள் குறைஞ்சிருங்க. நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்க, மேமே இருக்காதுங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க லாட்ரி யோகம். நிறைய கேட்க கேள்வியை லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? எடுத்து பாரு ராஜா, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயத்தை பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஒண்ணு பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறிய பாத்துங்க. மெயின் ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க, அவங்க எல்லாத்துக்குமே வேலை இளம் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போயிருவீங்க. அடுத்து எத்தனை பேர் பேங்க்ல வேலை பார்க்குறீங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொமோஷன் காத்திருக்கு பாத்துக்குங்க. அடுத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அரசியல்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறையில எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் பாத்துக்குங்க. கலைத்துறையில எத்தனை பேர் இந்த கம்ப்யூட்டர் கலை சார்ந்த விஷயம், இந்த சினி ஃபீல்ட்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் பாருங்க. இந்த மாசத்தை மட்டும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அறிவு சார்ந்த விஷயம் எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் பாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதாவது இந்த உத்திரத்துல பாருங்க, எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணம் இருக்கும். எதுக்குமே பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில இருக்கு. ஒரு சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும். அது நல்லதா பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்தனத்துல பாருங்க, எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நிறைய கற்பனைவாதிகள். உணவு சார்ந்த துறையில் நீங்க இருப்பீங்க, ஆசை வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. இந்த பொறுமையா வேலை பார்க்குற எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. இப்ப லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது பாத்துங்க. இந்த அஸ்தனத்துல பாருங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சி சித்திரை சில படங்கள் எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு நேர்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. சித்திரை சில படங்கள் நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி, யாருமே உங்களுக்கு தோல்வியே கிடையாது. அதாவது இந்த சித்திரை சில படங்கள் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.